ஆனந்தமாக ஆடிப்பாடிக்கொண்டே நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
ஆகட்டுங்க.
உன் தந்தையை சந்திக்க வேண்டும்.
உண்மைதாங்க, போகலாங்க.
போகலாமா?
என்னங்க இப்போதான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தா, சந்தோஷமா இருக்கு. பொன்னூஞ்சல் ஆடுது பாலிலா
என் மகள் என்ன சொல்ல வாழ்ந்து காட்டு விடு.
ஆ ஆ எப்படி கொண்டுட்டா?
அவன் கணவனை கொண்டு
தேவர் மூவர் வந்து அவனுக்கு உயிர் கொடுத்துட்டாங்க.
என்ன யாரும் விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஆமாங்க. வா, ரெண்டு பேரும் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டே இருக்கிறாங்க.
பொன்னூஞ்சல் ஆடுது பாலிலா வழியில் தவழும் வெண்ணிலா. பொன்னூஞ்சல்
உக்கார், படுக்கிறது தானே, படுக்கிறது தானே.
படுக்க மாட்டேன், உக்காரு போலாம்.
உக்காரலாம்.
அட பாவி, அட துரோகி, இன்னும் நீ உயிரோடு தான்
அவன் எங்க?
அவன் எங்கன்னே தெரியல, வண்டிக்கு போய் பார்த்துட்டான் ஆளு.
இருக்கிறாயா? என் கணவரை கொலை செய்து உன்னை உயிரோடு இருக்கிறேடா. இந்த உலகத்துல உயிரோடு வாழவே கூடாது. வாடா.
அட பாவி நாரதா, பஞ்சகமாக வரவாக வைத்து விட்டாயே.
நம்மளுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம். நம்மளுக்கு இதுக்கும்.
இது ஒன்றும் பிடிபடல எனக்கு.
உன் உதிரத்தில் பிறந்த கரத்தால் தான் உனக்கு இறப்பு என்று சொன்னாய் அல்லவா? என் உதிரத்தில் பிறந்த என் மகள் கரத்தாலே நான் இறக்க வேண்டுமே. அம்மா, மும்மூர்த்திகள் ஒன்று சேர்ந்து உன் கனவு எடுத்தால் நீ பக்த பரிமளா என்று பெயர் எடுத்து விட்டாய்.
ஒரு இதுல என்ன வந்து என்னன்னாக்கா தேவேந்திரனுக்கும் அந்த ரெண்டாவது பிள்ளைக்கும் சண்டை நடக்கும்.
பக்த பரிமளா.
வாழ்க
அவன் தேவேந்திரன் சண்டை வந்து தேவேந்திரன் இப்போ
பரிமளா.
என்னங்க
ஓடி இருந்தா கூட இந்த கதை பிறந்திருக்கலாம்.
உன் தந்தையின் முடிவு உன் கையில் இருந்து விட்டது.
உண்மைதான்.
விதி யாரை மாற்ற முடியும்? பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் எங்கள் மல்லி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இரவு இங்கே நடந்தது பக்த பரிமளா எனும் நாடகம். இதில் எந்தவித குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்களை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த காட்சியோடு எங்கள் நாடகம் நிறைவு பெறுகிறது. வாழிய வாழியவே!